August மாதம் பதினாறாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். நன்றியுடன் அவர் திருமுன் வாருங்கள், புகழ் பாக்களால் அவரை போற்றி ஆர்ப்பரிப்போம். ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலான பேரரசர். திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஐயா எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிறீர். உண்ண உணவும் உடுக்க உடையும் அன்பு செய்ய மனிதர்களையும் இருக்க இருப்பிடமும் கொடுத்து எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எதிலுமே நாங்கள் குறைபடவில்லை அப்பா. சென்ற விடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாக அனுப்பினீர். எங்களுடைய கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களை அனுப்பி எங்களை தாங்கிக் கொண்டீர். நடக்க வேண்டிய பாதையை நீர் விசாலமாக்கினீர். துன்பங்கள் துயரங்கள் எங்களை சூழ்ந்தாலும், இருதயத்துல பாரங்களும் போராட்டங்களும் நிறைந்தாலும், எங்களுக்கு எதிராய் பார்வோனின் படைகளும் கோலியாத்தின் படைகளும் முன்னெழுந்தாலும் அப்பா, அநேக நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள், தோல்விகள், நிறைவேறப்படாத ஆசைகள் எங்களுடைய இருதயத்தை துக்கத்திலும் வேதனையிலும் ஆழ்த்தினாலும் ஒவ்வொரு நாளும் ஐயா நீர் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றீர். நம்பிக்கையின் தீபத்தை நீர் ஒவ்வொரு நாளும் ஏற்றிக் கொண்டிருக்கிறீர். உமக்காய் உம்மிலே உம்மோடு வாழ நீர் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலை எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி ஒரு மனதாய், ஒரு குடும்பமாய், ஒரு திருச்சபையாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை, எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை, எங்கள் மீட்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே நாமத்தை, விண்ணும் மண்ணும் அழிந்தாலும் அழியாத நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். நீர் பரிசுத்தர், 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 உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் துதிபாடி உம்மை மகிழ்கிறோம். ஆண்டவரே, நீர் போதுமானவராய் இருக்கிறீர். எங்கள் வாழ்க்கைக்கு நீர் போதுமானவராய் இருக்கிறீர். எங்களை சுற்றி ஆயிரம் மனிதர்கள் எங்களை அன்பு செய்ய இருந்தாலும் அப்பா, எங்கள் துன்பத்தில் துயரத்தில் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி எங்களை ஆற்றி தேற்ற எத்தனையோ நண்பர்களும் உறவுகளும் எங்களை சுற்றி இருந்தாலும் அப்பா, நீர் எங்களோடு கூட இல்லை என்றால், உம்முடைய கரம் எங்களை தாங்கவில்லை என்றால், உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் எங்களோடு கூட உடன் பயணிக்கவில்லை என்றால் அப்பா, நாங்கள் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. செத்த நடைபினமாய் எங்களுடைய வாழ்க்கை இருக்கும் என்பதை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உலர்ந்த எலும்புகளாய் எங்களுடைய வாழ்க்கை அப்பா ஒரு அர்த்தமற்ற வாழ்க்கையாக இருக்கும் என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே எங்கள் வாழ்வுக்கு அர்த்தம் கொடுக்கிறவர். நீர் ஒருவரே எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறவர். நீர் ஒருவரே எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர். நாங்கள் நிற்பதும் நாங்கள் நிலைகுலையாமல் உம்மிலே உம்மோடு வாழ்ந்து கொண்டிருப்பதும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய கிருபையும் உம்முடைய பேரன்பும் தான் என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் அனுபவித்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றி அளித்தன என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியருடைய வெற்றி அறிக்கையிடுவது போல ஒரு குடும்பமாய் உம்முடைய வெற்றியை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். உலகெங்கும் வாழ்வோரோடும் இணைந்து உம்முடைய பரிசுத்த நாமத்தை துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, தீயோனிடமிருந்து எங்களை விடுவிக்கிறீர், வன் செயல் செய்வோரிடமிருந்து எங்களை பாதுகாக்கிறீர். எங்கள் இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், எங்கள் இருதயத்தில் இருக்கிற துக்கங்கள், துயரங்கள் எவ்வளவு பெரியதா இருந்தாலும் அப்பா எங்களுடைய இருதயத்தை நீர் ஆற்றுகிறீர், தேற்றுகிறீர். எங்கள் யாவற்றையும் நாங்கள் அறிந்திருக்கிற அப்பா, நாங்கள் படுக்கையில் வடிக்கிற கண்ணீர், எங்களுடைய இருதயத்தில் அப்பா நாங்கள் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிற போராட்டம் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். தூபம் போல நாங்கள் ஏறெடுக்கிற மன்றாட்டு உம்முடைய திருமுன் வருவதாக என்று சொல்லி, மாலை பலி போல என் கைகள் உம்மை நோக்கி உயர்வனவாக என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து நாங்களும் கூட ஒரு குடும்பமாய் எங்கள் உள்ளத்தை உம்பால் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் கரங்களை கண்மலையாகிய உம்மை நோக்கி, எங்களுக்கு உதவி வரும் கண்மலையாகிய உம்மை நோக்கி எங்கள் கரங்களை திருப்புகிறோம் ஐயா. நீர் ஒருவரே எங்களுக்கு உதவி வரும் கண்மலை, நீர் ஒருவரே எங்களை பாதுகாக்கும் அரண், நீர் ஒருவரே எங்களுக்கு கேடகம், நீர் ஒருவரே எங்களுக்கு கோட்டை, நீர் ஒருவரே எங்களுக்கு உற்ற துணை, எங்கள் பாதுகாவலர். நீர் ஒருவரே எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர். நீர் ஒருவரே எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தவர். நீர் ஒருவரே எங்களுக்காக விண்ணக மகிமையை துறந்து இந்த மண்ணகத்திற்கு வந்தவர். நீர் ஒருவரே எங்களுக்காக தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் மறவாமல் எங்களை தூக்கி சுமக்கிறவர். தாயின் உதிரத்தில் எங்களை தாங்கினவர், எங்களை தப்புவித்தவர். தோ உலகம் முடியும் மட்டும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி எங்கள் நரை வயது முடியும் வரைக்கும் அப்பா, எங்கள் முடி நரைக்கும் வரைக்கும் ஆண்டவரே நீரே எங்களை தாங்குகிற தெய்வம், தப்புவிக்கிற தெய்வம், தூக்கி சுமக்கிற தெய்வம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு குடும்பமாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் வழி எங்களோடு கூட பேசுகிறீர் அப்பா. உம்முடைய வார்த்தை இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை, எங்கள் இருதயத்தை பலப்படுத்துகிற உம்முடைய வார்த்தை, நாங்கள் வாழ்க்கையில் தவறும் பொழுது நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு சுட்டி காட்டுகிற வார்த்தை அப்பா. நாங்கள் அடி சறுக்கி விழுந்து விடாதபடிக்கு, நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய பார்வையிலே நிற்கும்படிக்கு, உம்முடைய பிரசன்னத்திலே இருக்கும்படிக்கு எங்களுடைய இருதயத்தை நிலைநிறுத்துகிற உம்முடைய வார்த்தை, இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த வார்த்தைக்காக எங்களை பலப்படுத்துகிற, எங்களை திடப்படுத்துகிற, எங்களை ஸ்திரப்படுத்துகிற உம்முடைய வார்த்தைக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் கூட அப்பா கற்பிழந்த இஸ்ராயல் மக்களை, எருசலேமில் இருந்த உம்முடைய பிள்ளைகளை நீர் எப்படியாய் நாடி தேடி வந்தீர், உம்முடைய அன்பை வெளிப்படுத்தினீர் என்று சொல்லி எசேக்கியேல் நூலிலிருந்து நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, இஸ்ராயேல் மக்கள் தோ உமக்கு எதிராக பாவம் செய்து, உமக்கு எதிராக துரோகம் செய்து, உம்முடைய கட்டளைகளுக்கு எதிராக உம்மை விட்டு விலகி சென்றார்கள். ஆனாலும் கூட நீர் அவர்களை தேடி தேடி வந்தீர். ஆமாண்டவரே, இதோ தூய்மையாக்கப்படாமல், உப்பு நீரால் கழுவப்படாமல், துணிகளால் சுற்றப்படாமல், இதோ பிறந்த பிறந்தவுடன் இக்கொப்புள் கொடி அறுக்கப்படாமலும் கூட தூக்கி எறியப்பட்ட அந்த எருசலேம் மகளை இதோ நீர் தேடி வந்தீர். பிறந்த நாளிலேயே வெறுத்து ஒதுக்கப்பட்ட ஓ உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்த்தீர். அவ்வழியாய் நீர் கடந்து போனீர். இரத்தத்தில் புரள்வதைக் கண்டு இரத்தத்தில் கிடந்த உன்னை நோக்கி வாழ்ந்திடு என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளை நீர் வாழ வைத்தீர். வாழ வைக்கிற தெய்வம் ஆண்டவரே, அப்பா ரத்தத்தில் கிடந்த உன்னை நோக்கி வாழ்ந்திடு என்றேன் என்று சொல்லி இதோ உம்முடைய அழகான கண்கள், உம்முடைய இரக்கம் நிறைந்த கண்கள், இதோ அப்பா உம்முடைய அன்புக்கும் உம்முடைய இரக்கத்திற்கும் எதிராயிருந்த இஸ்ராயேல் மக்கள் மீதும் பட்டதால் தான் இதோ இரக்கத்தோடு காருண்யத்தோடு உம்முடைய பிள்ளைகளோடு நீர் உடன் பயணித்தீர். ஆமாண்டவரே, அநேக நேரம் இஸ்ராயேல் மக்களைப் போல நாங்களும் பாவம் செய்து உம்மை விட்டு விலகி போனாலும் இதோ நீர் எங்களை தேடி வந்தீர். வாழ்ந்திடு என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி எங்களை வாழ வைத்தீர் ஆண்டவரே. இந்த உலகத்துல மாயையான இந்த உலகத்துல, சிற்றின்பங்கள் நிறைந்த இந்த உலகத்துல, பாவமும் அப்பா பழி சொற்களும் நிறைந்த இந்த உலகத்துல, அப்பா எங்கு பார்த்தாலும் தீமைகளும் நிறைந்திருக்கிற இந்த உலகத்துல இதோ நாங்கள் வாழும்படிக்கு, உமக்காக வாழும்படிக்கு, பரிசுத்தமாய் நாங்கள் வாழும்படிக்கு நீர் எங்களை தேடி வந்தீர். உம்முடைய இரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்தீர். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆன்மாவையும் கழுவி உம்முடைய ஆடை எங்கள் மேல் விரித்து அப்பா எங்களை நீர் உமக்காக மூடி மறைத்து கொண்டீர். நீ என்னுடையவன் என்று சொல்லி எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் உமக்காக தெரிந்தெடுத்து கொண்டீர். அப்பா எங்களை நீராட்டி எங்கள் மேல் இருந்த இரத்தத்தை கழுவி துடைத்து எங்களுக்கு எண்ணெய் என்ற உம்முடைய அபிஷேகத்தை பூசி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் எங்களை உமக்குரியோராய் நீர் மாற்றி வருகிறீரப்பா. எங்களுக்கு காலணிகளை உடுத்தி அப்பா எங்களுக்கு அதிகாரத்தையும் அடையாளத்தையும் தந்து உம்முடைய பிள்ளைகள் என்ற அழகை தந்து அப்பா தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த இந்த பாவிகளை நீர் அழகு பார்த்து உயர்குடியில் அமரச் செய்து எங்களை அழகு பார்த்து எங்களை உம்முடைய சொந்த மகனாக மகளாக எங்களை அலங்கரித்து நீர் அழகு பார்க்கிறீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இப்படியாய் நீர் நேசித்த இஸ்ராயேல் மக்கள் அப்பா இதோ உமக்கு எதிராய் பாவம் செய்து அப்பா உமக்கு எதிராக பாவம் செய்து உம்முடைய அன்பை உதறி தள்ளிவிட்டு வெளியே சென்றார்கள். உமது அன்பு கூட்டை விட்டு வெளியே சென்றார்கள். பாவம் செய்தார்கள். உமது உடன்படிக்கையை நினைவு கூறாமல் அப்பா பாவத்திற்கு அடிமையானார்கள். அந்நிய தெய்வ வழிபாட்டை நோக்கி சென்றார்கள். அநேக நேரம் நாங்களும் கூட நீர் எங்களை தேடி வந்த போதும் கூட இப்படியா நீர் எங்களை நேசித்து உம்முடைய தனி சொத்தாக எங்களை தெரிந்தெடுத்த பொழுதும் கூட உலக மாயைகளிலும் அப்பா உலகம் காட்டுகிற நெறிகளிலும் நாங்களும் வாழ்ந்து உமக்கு எதிராய் பாவம் செய்கிறோம். உமது உடன்படிக்கையை நாங்கள் உதறி தள்ளி விடுகிறோம். இந்த இரவு வேளையில மீண்டும் ஒரு விசை அப்பா எங்களை அறிக்கையிட்டு, எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு உம்முடைய சன்னிதானத்துல நாங்கள் ஓடி வருகிறோம் ஐயா. உம்முடைய இரக்கத்திற்கு உம்புக்கு அருகதையற்றவர்கள் நாங்கள் என்பதை உணர்ந்து எங்களையே தாழ்த்தி எங்கள் பாவங்களோடு எங்கள் பலவீனங்களோடு குற்றம் குறைகளோடு உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். மீண்டுமாய் நாங்கள் உமது பிள்ளைகள் என்ற அடையாளத்தோடு அங்கீகாரத்தோடு அப்பா இதோ பிள்ளைக்குரிய அந்த பாசத்தோடு உம்மோடு உம்மிலே உம்மோ உம் உம்மில் நாங்கள் வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளின் மத்தியில, வேதனைகளின் மத்தியில, வெறுப்புகளின் மத்தியில அப்பா அன்பு செய்ய யாரும் இல்லை, உடன் பயணிக்க யாரும் இல்லை, புரிந்து கொள்ள யாரும் இல்லை. வாழ்க்கையில் சூழ்நிலை வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளில் இதோ எனக்கென்று யாரும் இல்லை என்று சொல்லி மனசோர்வுகளோட, ஏமாற்றங்களோட, தோல்விகளோட இப்பேற்பட்ட வாழ்க்கை நான் வாழ வேண்டுமா என்ற மனக்கலக்கத்தோட, பயத்தோட அப்பா சோர்வுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு எந்த ஜெப வேளையில உம்முடைய ஆறுதலை பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால் நீ நிரப்புவீராக. எல்லா விதமான போராட்டங்களிலிருந்து விடுதலை தந்து நம்முடைய பிள்ளைகளை நீர் ஆற்றி தேற்றி உம்முடைய தெய்வீக அன்பு நாள் நிரப்பி இந்த இரவு வேளையில மகனே மகளே நீ எனக்குரியவள் என்று சொல்லி, நீ வாழ்ந்திடு என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வாழ்வு கொடுப்பீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்வு தருவீராக. மரணத்திற்கும் வாழ்விற்கும் விளிம்பில் இருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினாலும் உம்முடைய இரத்தத்தின் வல்லமையினாலும் பூரண சுகத்தையும் பலனையும் பெற்றுக்கொள்வார்களாக. இன்னுமாய் கூட எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள் திருமண வாழ்க்கைக்காக, வேலை வாய்ப்பிற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக பல்வேறு ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுமா என்று உம்முடைய ஆசீர்வாதத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் பூரண விடுதலையையும் சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வார்களாக. அன்னை மரியாளுடைய பாதுகாப்பும் பரிந்துரையும் இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களோடு கூட எங்கள் குடும்பத்தாரோடு கூட தங்குவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.